வணக்கம் கடகராசி அன்பர்களே, உங்கள் ராசிக்கு 8ஆம் இடத்தில் வருகிறார் சுக்கிரன். இந்த சுக்கிரன் 31/12/2024 அன்று மகரத்திலிருந்து கும்பத்துக்கு பெயர்ச்சியாகிறார். 1/1/2025 புத்தாண்டு அன்று சுக்கிரனுடைய முழு பலனை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள். ஏனென்றால் கடகத்திற்கு பாவி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறைவது மிகுந்த நற்பலனை தரக்கூடியது. அதாவது கெட்டவன் கெட்டிடின் கிட்டிடும் ராஜயோகம் என்று சொல்வார்கள். உங்களுடைய ராசிக்கு உங்களுடைய லக்னத்திற்கு பாதகாதிபதியாக இருக்கக்கூடிய யார் என்றால் சுக்கிரன். அப்போ அந்த சுக்கிரன் 8ஆம் இடத்தில் மறையும் பொழுது உங்கள் வாழ்வில் கெட்டவர் கெட்டு போய்விட்டால் உங்களுக்கு எண்ணிலடங்கா நன்மைகள் கிட்டிடும் என்பது விதி, சாஸ்திர விதி. எனவே இந்த காலகட்டம் உங்களுக்கு ஒரு பொற்காலம். அதே நேரத்தில் உங்கள் ராசியில் அமர்ந்திருக்கிற செவ்வாய் 8ஆம் பார்வையாக சுக்கிரனையும் சனியையும் பார்க்கிறார். அஷ்டமத்தை சுக்கிரன். இப்போ இந்த காலகட்டம் நீங்கள் ரொம்ப கவனமாக இருக்கிற என்னன்னு கேட்டீங்கன்னா, அந்த அதாவது எதிர்மறையாக சொல்ல வேண்டுமென்றால் விபத்துக்களும் இரத்த சம்பந்தப்பட்ட கோளாறுகளும் இவையெல்லாம் நடைபெறக்கூடிய காலமாக இந்த காலகட்டம் அமையும். ஏன்னா 8ல் பார்க்குறாரு பார்த்தீங்களா, இல்லை என்றால் அதுக்கு நஷ்ட ஈடாக இழப்பீடு அரசாங்கத்தாலோ உங்கள் நிறுவனங்கள் மூலம் வருவதற்கான வாய்ப்புகள். அதாவது ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும் என்பது விதி. உங்கள் தண்ணி வெள்ளம் போயிருக்கும், உங்களுக்கு அதுக்கு சம்மந்தமே இருக்காது. உங்கள் வீட்டை அடிச்சுட்டு போயிடுச்சு, கூரையை பிச்சுட்டு போயிடுச்சு சூறாவளி சொல்லிட்டு அந்த நிபுணர் குழு வந்து சேதார நிபுணர் குழு வந்து எவ்வளோ சேதாரம் இருக்குது, புயலில் எவ்வளோ சேதாரம் ஆயிருக்குன்னு வந்து பார்ப்பாங்கல்ல. அப்படி பார்க்கும்போது உங்கள் வீடை பார்த்துட்டு இந்த வீடு ஃபுல்லாகவே இடிஞ்சு போச்சுன்னா கையெழுத்து போட்டு போயிட்டா உங்கள் வீட்டோட ஒர்த்து 20 லட்ச ரூபா இருந்தாலும் 50 லட்சம் கொடுத்துருவோம் அவங்களுக்கு. அதில் நீங்கள் பெரிய ஆளாயிடலாம். அப்போ இழப்பீடுகள் கிடைக்கக்கூடிய காலம் உங்கள் வாழ்க்கையில். அதாவது எல்லாம் பரிசுன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, சம்பந்தமே இல்லாமல் உங்கள் இல்லத்தில் பொருளாதாரம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையும் என்பது இதனுடைய விதி. அதாவது ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும் என்பது இதனுடைய தியரிங்க. உங்கள் வாழ்க்கையில் வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது சிறு காயம் ஏற்பட்டிருந்தால் கூட, கை கால் வந்து முறிஞ்சிருச்சு, உடலில் ஏதாவது சேதாரம் ஏற்பட்டுருச்சு அப்படின்னா அதுக்கு இழப்பீடாக பெரிய வெகுமதி கிடைக்க வேண்டிய காலம் இந்த காலமாக அமையும். அதாவது உங்களுக்குரிய இப்போ வந்து மீனவராக இருக்கான்னு வச்சிங்களேன், கடலில் வந்து அந்த உங்களுடைய படகு, அந்த போட்டு இதெல்லாம் வந்து புயலை வெள்ளத்தில் சேதாரம் ஆயிடுச்சு அப்படின்னு போயிட்டுன்னா புதுமையான எந்திரமயமான அதிநவீன தொழில்நுட்பத்தோட படகுகளோ அந்த போட்டுகளோ அரசாங்கத்தால் தெரிவிக்கப்பட்டு அதன் மூலமாக உங்கள் வாழ்க்கையினுடைய தொழில் மேம்படுவதற்கு சிறப்பாக அமையக்கூடிய காலம்.
அதாவது தொழில் சார்ந்த அனைவருக்குமே அரசாங்கத்தின் மூலமாகவும் இல்லை ட்ரஸ்ட்டு, அதாவது அறக்கட்டளை மூலமாகவும் நிறைய வெகுமதிகளும் தனவான்களும் பொருளாதாரங்களும் உங்கள் இல்லம் தேடி வரக்கூடிய காலம் இந்த காலமாக அமையும் என்பது விதிங்க. அதே நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா சனி சுக்கிரன் செவ்வாய் சம்மந்தப்பட்டு இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா சில பேர் சில இழப்புகளையும் சந்திப்பாங்க. அது எப்படி இழப்பு? சில பேருக்கு உயிர் சேதம் ஏற்படும், சில பேர்த்துக்கு பொருள் சேதம் ஏற்படும், சில பேர்த்துக்கு இடமாற்றம் ஏற்படும், சில பேர்த்துக்கு ஊர் மாற்றம் ஏற்படும், சில பேர் வேலையை இழப்பதற்கான வாய்ப்புகளும் வரும். இந்த வேலையை இழந்துட்டோமே, ஐயோ நமக்கு அடுத்த கட்டணம், அதை பற்றி பயப்படவே பயப்படாதீங்க. நீங்கள் ஒரு மாதம் அமைதியாக இருங்க. அந்த 15 நாள் சென்று உங்களுக்கு அடுத்து கிடைக்கக்கூடிய அந்த வேலை இருக்குது பார்த்தீங்களா. இப்போ நீங்கள் 10,000 சம்பளம் வாங்கிட்டீங்கன்னா அது மாதிரி 10 மடங்கு 1 லட்ச ரூபா சம்பளத்தில் நீங்கள் குடி வருவீங்க. இப்போ நீங்கள் 1 லட்சம் சம்பளம் வாங்கினீங்களா, அடுத்து 10 லட்சம் சம்பளம் வாங்கக்கூடிய ஒரு பெரிய ஒரு பணி உங்களுக்கு கிடைக்கும். எனவே ஒன்றை இழந்து ஒன்றை பெற வேண்டும் என்பது விதி. வரக்கூடிய இழப்புகள் எல்லாம் உங்களுக்கு நன்மைக்கே. அதன் மூலம் வரக்கூடிய தனவான்களும் பொருளாதாரமும் செல்வம் இவை எல்லாமே நன்மைக்கே என்ற ஒன்றை இழந்துதான் ஒன்றை பெற வேண்டும் என்பது. இப்போ நீங்கள் ஒரு இடம் ஒன்று வச்சுருக்கீங்க. அந்த இடம் வந்து ஒரு முக்கியமான ஒரு கம்பெனி நிறுவனத்தை ஒட்டி ஒரு 5 சென்ட் 2 சென்ட் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். அது இருந்தால் தான் கம்பெனி. அப்போன்னு கேட்டால் அதனுடைய அந்த 5 சென்டினுடைய அந்த மதிப்பு வந்து 5 லட்சமோ 10 லட்சமோ இருக்கட்டும். ஆனால் அவனுக்கு அந்த 5 சென்ட் இருந்தால் தான் அந்த பாதையே அவனுக்கு கிடைக்கும், உள்ளே போக முடியும். அப்போ அந்த முக்கியமான இடத்துல உங்கள் இடம் அமைஞ்சதுனால என்னன்னா 5 கோடி கொடுத்து கூட அந்த இடத்த வாங்கி அவங்க அவங்களுக்கு சொந்தமாக்கிடுவாங்க. அப்போ 5 கோடி என்பது பல மடங்கு உங்களுக்கு பொருளாதாரத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு. எனவே சிறிய இடமாக இருந்தாலும், சிறிய பணியாக இருந்தாலும், சிறிய ஒரு மாற்றமாக இருந்தாலும் இவை எல்லாமே உங்கள் வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை தந்து உங்கள் வாழ்வில் மகிழ்ச்சியும் மங்களத்தையும் வெற்றியும் தரக்கூடிய மாதம் இந்த சுக்கிர பெயர்ச்சியினுடைய காலகட்டம். ஏனென்றால் அவர் அடுத்து வரக்கூடிய ராகு சாரத்தில் பயணிப்பார். இந்த ராகு உங்கள் ராசிக்கு பாக்கியஸ்தானமான 9ஆம் இடத்தில் நடந்து கொண்டிருக்கிறார். இந்த ராகு பகவான் ராசி வரும்போது அந்நிய செலவாணி, வெளியூர் வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய வாய்ப்புகள் இவையெல்லாம் குறிப்பாக சில பேர்த்துக்கு சொல்கிறேன். வெளிநாட்டில் சம்பாதிக்கிறவங்களா இருப்பாங்க, இல்லை இங்கேவே அரசியல் அதிகார வர்க்கத்தை சம்பாதிக்கிற இவங்க வந்து தவறான ஒரு பொருளாதாரத்தை தேடி வச்சுருப்பாங்க. குறிப்பாக சில ஒரு அரசு அதிகாரியாக வச்சுங்களேன், கையூட்டு வாங்கி வச்சிருப்பார். அதை கையூட்டு அவரால் வாங்க முடியாது, வேற ஒருத்தர் மூலம் வாங்கி வச்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அது அதிகாரிகளாக இருப்பாங்க, அரசியல்வாதியாக இருப்பாங்க, வேறு வேறு ரூபமாக அந்த கையூட்டை வாங்கி வச்சுருப்பாங்க, அதாவது லஞ்சம் வாங்கி வச்சுருப்பாங்க. இதை வந்து அவங்க பேரில் நம்ம ரிஜிஸ்டர் பண்ண சொத்து வாங்கினா தெரிஞ்சு போயிடும் பிரச்சனைன்னு சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்கன்னா, உங்களை மாதிரி, அதாவது கடகராசின்னு உங்கள் பேரில் அந்த சொத்தை பினாமி, நீங்கள் பினாமியாக மாறி பல ஆயிரம் கோடி சொத்துக்கள், பல கோடி சொத்துக்கள் உங்கள் பேரில் பதிவு செய்யப்படும். இவையெல்லாம் உங்களுக்கு யோகமான காலம். ஏனென்றால் அப்படி பதிவு செய்யக்கூடிய சொத்துக்கள் அனைத்தும் உங்களுக்கு மட்டும்தான். ஏனென்றால் பதிவு செய்து முடிந்தவுடன் அவர் வாழ்க்கை மாறிவிடும், இல்லையென்றால் அவர் மாறி போயிடுவார், ஏதோ ஒரு நடந்துவிடும். அத்தனை சொத்துக்களும் உங்களுக்கு உடைமையாகிவிடும், சொந்தமாகிவிடும். எனவே எதிர்பாரா தன வரவு ஸ்தானம் என்று பெயர். உங்களை தேடி உங்களை நாடி உங்களுடன் ஓடோடி வந்து பொருளும் பொன்னும் இடமும் சொத்துக்களும் குவியக்கூடிய காலமாக இந்த காலம் அமையும். அது ஒரு குறிப்பாக நான் சொல்கிறேன். இன்னொரு விஷயம் சொல்கிறேன், கேட்டுக்கங்க. ஒருத்தருடைய பேரில் வந்து ஒருத்தர் இருக்கிறாருன்னு வைங்களேன், அந்த பேருக்குரிய நபர் வந்து இறந்து விட்டார், அவருக்கு சொத்துக்கள் நிறைய இருக்குது. ஆனால் அதே பேர், அதே இன்சியலு, அதே குடும்ப வாரிசு மாதிரி உங்களுக்கு அந்த பேர் அதெல்லாம் அமைஞ்சிருந்துச்சுன்னா அந்த வாரிசுதாரர் நீங்கள் தான் அப்படின்னு சொல்லி அதுக்குள்ளே டாக்குமெண்ட்டை ரெடி பண்ணி அந்த சொத்து பூரா உங்களுக்கு அப்படியே டிரான்ஸ்ஃபர் ஆயிரும். உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்புகளும் நிறைய இருக்குது. வாய்ப்பை நழுவ விடாதீர்கள், வாய்ப்பை தவற விடாதீர்கள். வரக்கூடிய சொத்துக்களும் வரக்கூடிய பொருளாதாரம் உங்கள் வாழ்க்கையில் வளர்ச்சியை ஏற்படுத்தும், முன்னேற்றத்தை ஏற்படும், தெளிவை ஏற்படுத்தும், மகிழ்ச்சியை ஏற்படுத்தும். ஏனென்றால் இந்த காலம் உங்கள் வாழ்வில் ஒரு பொற்காலம். அதே நேரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனியும் சுக்கிரனும் 8ஆம் இடம் சேர்ந்துருக்காங்கல்ல, அதே நேரத்தில் 11ஆம் இடத்துல குருவும் அமைஞ்சிருக்கிறாரு, செவ்வாயும் சம்மந்தப்பட்டிருக்காரு. இந்த சூரியன் வந்து அந்த 21 12 அதாவது தனுசில் அமர்ந்துடுறார். அப்போ இப்போ எல்லா கிரக சேர்க்கைகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஒரு முன்னுக்கு பின்னு முரணாக இருக்கிற மாதிரி தெரிந்தாலும் முடிவில் சுபமாகத்தான் உங்களுக்கு அமையும். உங்கள் வாழ்க்கையில் என்றும் நன்மையே உண்டாகும் என்பதன் பொதுவாக சொல்லப்போனால் அடுத்தவருடைய காசை எடுத்து நீங்கள் செலவு பண்ணக்கூடிய காலம். உங்கள் வங்கியில் இன்னொருத்தருடைய பொருளாதாரம் வந்து விழும், அதை எடுத்து நீங்கள் அனுபவிக்க வேண்டிய காலம். உங்கள் வாழ்க்கையில் இன்னொருத்தருடைய பங்களா கிட்ட வச்சுருப்பாங்க, அந்த பங்களாவில் நீங்கள் வாடகை இல்லாமல் வசித்து வசித்து அதை அனுபவிக்க வேண்டிய. ஏன்னா அவங்க பெரிய பங்களா கிட்ட வச்சுட்டு போயிருப்பா, பாதுகாக்க வெளிநாட்டில் இருப்பான், இங்கே ஒரு பங்களா வாங்கி போட்டிருப்பாரு, சும்மா கிடக்குன்னு சொல்லிட்டு எப்பா நீ போய் நான் வர்ற வரைக்கும் குடியிருந்துக்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வருஷத்துக்கு ஒரு 4 நாள் வர்றதுக்கு இங்கே ஒரு பங்களா வாங்கி போட்டிருப்பார். அந்த பங்களாவில் முழுசாக குடும்பத்தோடு உட்காந்து வாடகை இல்லாமல் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய நபர் யாருன்னு கேட்டால் நீங்கள் தான். அதுதான் உங்களுக்காக இன்னொருத்தர் உருவாக்கி வைத்ததை நீங்கள் உள் அமர்ந்து உட்கார்ந்து அனைத்தையும் அனுபவிக்க வேண்டிய காலம் இந்த சுக்கிர பெயர்ச்சிக்குரிய காலம். சரியாக பயன்படுத்துங்கள், வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். உங்கள் ஜாதகத்தில் ஏதாவது சந்தேகம் ஏதும் இருப்பின் இந்த தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொண்டு நீங்கள் உங்களுடைய தேவையான விளக்கங்களை கேட்டு தெளிவாக தெரிந்து கொண்டு வாழ்வில் வளம் பெறுங்கள், நலம் பெறுங்கள். அது தொலைபேசி எண் 8122140041. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.